ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா ஸ்ரீரங்கநாதரே ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா ஸ்ரீரங்கநாதரே ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா ஸ்ரீரங்கநாதரே நீ ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா ஸ்ரீரங்கநாதரே நீ ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா. ஆ ஆ. ஆம்பல் பூத்த சய பருவத மடுவிலே ஆம்பல் பூத்த சய பருவத மடுவிலே ஆம்பல் பூத்த சய பருவத மடுவிலே அவதரித்த இரண்டாற்றுக்கு நடுவிலே ஆம்பல் பூத்த சய பருவத மடுவிலே அவதரித்த இரண்டாற்றுக்கு நடுவிலே ஏன் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதரே நீ ஏன் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதரே நீ ஏன் பள்ளி கொண்டீரையா. கோசிகன் சொல் குறித்ததற்கோ கோசிகன் சொல் குறித்ததற்கோ அரக்கி குலையில் அம்பு தெரித்ததற்கோ ஈசன் வில்லை முறித்ததற்கோ ஈசன் வில்லை முறித்ததற்கோ பரசுராமன் உரம் பறித்ததற்கோ மாசில்லாத மிதிலேசன் பெண்ணுடன் வழி நடந்த இளைப்போ மாசில்லாத மிதிலேசன் பெண்ணுடன் வழி நடந்த இளைப்போ தூசில்லாத குகன் ஓடத்திலே கங்கை துறை கடந்த இளைப்போ தூசில்லாத குகன் ஓடத்திலே கங்கை துறை கடந்த இளைப்போ மீசுரமாம் சித்திரக்கூட சிகரக்கல் மிசை நடந்த இளைப்போ மீசுரமாம் சித்திரக்கூட சிகரக்கல் மிசை நடந்த இளைப்போ காசினிலே மாரீசன் ஓடிய கதி தொடர்ந்த இளைப்போ காசினிலே மாரீசன் ஓடிய கதி தொடர்ந்த இளைப்போ ஓடி களைத்தோ தேவியை தேடி இளைத்தோ மரங்கள் ஏழும் துளைத்தோ கடலை கட்டி வளைத்தோ ஓடி களைத்தோ தேவியை தேடி இளைத்தோ மரங்கள் ஏழும் துளைத்தோ கடலை கட்டி வளைத்தோ இலங்கை என்னும் காவல் மாநகரை இடித்த வருத்தமோ ராவணாதிகளை அடித்த வருத்தமோ காவல் மாநகரை இடித்த வருத்தமோ ராவணாதிகளை அடித்த வருத்தமோ ஏன் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதரே நீ ஏன் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதரே நீரேன் பள்ளி கொண்டீர் ஐயா. ஆ ஆ.